இரண்டாயிரத்து இருபத்து ஆறாம் ஆண்டு கடக ராசி நேயர்களுக்கு வளர்ச்சி, உணர்ச்சி ரீதியான முதிர்ச்சி மற்றும் குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் நிறைந்த ஆண்டாக அமையும். இந்த ஆண்டின் முக்கிய நன்மைகள் மற்றும் பலன்கள் பின்வருமாறு. ஒன்று. தொழில் மற்றும் உத்தியோகம். பதவி உயர்வு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு மற்றும் ஊதிய உயர்வு கிடைக்க வாய்ப்புகள் உள்ளன. தொழில் வெற்றி. சொந்த தொழில் செய்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். தொழிலை விரிவுபடுத்துவதற்கான திட்டங்கள் வெற்றிகரமாக அமையும். வெளிநாடு யோகம். விசா எதிர்பார்த்து காத்திருந்தவர்களுக்கு சாதகமான செய்திகள் கிடைக்கும். இரண்டு. நிதி நிலைமை. வருமான உயர்வு. ஆண்டின் இரண்டாம் பாதியில் குருவின் பெயர்ச்சி காரணமாக பணப்புழக்கம் அதிகரிக்கும். நிலுவையில் இருந்த அல்லது வராமலிருந்த கடன்கள் வசூலாகும். சொத்து சேர்க்கை. சொந்தமாக வீடு, மனை அல்லது வாகனம் வாங்கும் யோகம் இந்த ஆண்டில் கைகூடும். முதலீடுகள். பங்குச் சந்தை மற்றும் இதர முதலீடுகளில் நிதானமாக செயல்படுவது லாபத்தை தரும். மூன்று. குடும்பம் மற்றும் உறவுகள். சுப நிகழ்ச்சிகள். திருமணத் தடை நீங்கி நல்ல இடத்தில் வரனமையும். நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர யோகம் உண்டாகும். உறவுகள். குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். வாழ்க்கை துணை அல்லது நெருங்கிய நண்பர்களின் முழுமையான ஆதரவு கிடைக்கும். நான்கு. ஆரோக்கியம் மற்றும் கல்வி. ஆரோக்கியம். ஒட்டுமொத்தமாக ஆரோக்கியம் சீராக இருக்கும் என்றாலும் பருவகால மாற்றங்களால் ஏற்படும் சிறு உடல் உபாதைகளில் கவனம் தேவை. கல்வி. மாணவர்கள் விடாமுயற்சியுடன் படித்தால் மட்டுமே படிப்பில் நல்ல முன்னேற்றத்தை காண முடியும். தேவையற்ற விஷயங்களில் கவனத்தை சிதறவிடாமல் இருப்பது நல்லது. முக்கிய குறிப்புகள் மற்றும் பரிகாரங்கள். கவனமுடன் இருக்க வேண்டியவை. நிதி விவகாரங்களில் யாரையும் நம்பி ஜாமீன் கையெழுத்து போடுவதை தவிர்க்கவும். குடும்பத்தில் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நிம்மதி தரும். பரிகாரம். சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயரை வழிபடுவதும் ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் செய்வதும் இடையூறுகளை குறைக்கும். ஒட்டுமொத்தமாக இரண்டாயிரத்தி இருபத்து ஆறாம் ஆண்டு கடகராசியினருக்கு பொறுமையுடனும் திட்டமிடலுடனும் செயல்பட்டால் பல துறைகளில் வெற்றி காணும் ஆண்டாக அமையும்.